பிள்ளைகள் வந்து கத்தரு உங்களுக்கு தந்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம் அவங்களை எப்படி நடத்தணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும் அதுக்கு செபிக்கணும் ஆண்டுவரை அந்த ஞானம் தாங்க என் பிள்ளைகளை வழி நடத்தக்கூடிய ஞானம் தாங்கன்னு பெற்றோர் கேட்கணும் என் பிள்ளைகள்கிட்ட எப்படி நடக்கணும் என்ன பேசணும் என்ன சொல்லணும் எனக்கு ஞானம் கொடுத்து வழி நடத்துங்கன்னு கேட்கணும் என்னை பிள்ளைகள் பெரிய ஆசீர்வாதம் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்கிறோம் இந்த நாளிலும் விடுதலையின் செய்தி என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்ததியை கிறிஸ்துவைக்கிறவர் பிள்ளை இல்லாதிருந்த ஆபிரகாமை ஆசிர்வதித்து அவன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக செய்தவர் அண்ணாளின் நிந்தையை மாற்றி சந்தோஷப்படுத்தியவர் இன்றைக்கும் எனக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இன்னும் சந்ததியின் ஆசீர்வாதம் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா கலங்காதருங்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே சந்ததியின் ஆசீர்வாதத்தை அருளி செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார் நம்பிக்கையோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள் இப்பொழுதும் சகோதரர் மோகன் சிலாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள் நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்க நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் குடும்ப ஆசிர்வாதத்திற்காகவே தேவன் எழுதி கொடுத்திருக்கிற ஒரு சங்கீதம் ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட குடும்பம் எப்படி இருக்கும் உங்க குடும்பம் ஆசிர்வதிக்கப்படன்னா என்னென்ன காரியம் அதையெல்லாம் அந்த சங்கீதத்துல ஆண்டு சொல்லி வைத்திருக்கிறார் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம் இதோ கர்த்தருக்கு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் ஆசிர்வதிக்கப்படுவான் அது ஒரு குடும்பத்தின் ஆசிர்வாதம் ஆண்டுக்கு தியானிக்க போகிறோம் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் கத்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் அவன் பாக்கியவான் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறாரு அவருடைய மனைவி எப்படி இருப்பாங்க குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அவருடைய வருமானம் எப்படி இருக்கும் அவருடைய சந்ததி எப்படி இருக்கும் எல்லாம் அந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டு இருக்கிறாரு அப்போது முக்கிய காரணம் கத்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவனுக்கு தான் இந்த ஆசிர்வாதம் கத்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் கட்டளைகளின்படி நடக்கிறவர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார் அப்போ அதை நம்ம அறிந்து ஜெபிக்க வேண்டும் ஆண்டவர் கொடுக்கிற ஆசிர்வாத ரொம்ப முக்கியமானது நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை உன் உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் பாருங்களுக்குள்ளே சுகமும் இருப்பதாக உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக அதாவது ஆண்டு சொல்றாரு வீட்டுக்குள்ள ரெண்டு ஆசிர்வாதம் இருக்கணும் சமாதானமும் இருக்கணும் சுகமும் இருக்கணும் இந்த ரெண்டும் பாதிக்கப்பட்டாலே குடும்பத்தில் சந்தோஷம் போய்விடும் குடும்பத்தில் சமாதானம் இருக்கணும் ஆரோக்கியம் இருக்கணும் இந்த ரெண்டையுமே கத்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார் மெயினான ரெண்டு முக்கியமான காரியங்கள் இந்த ஆசிர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கன்னா என்ன செய்யணும் ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார் ஆண்டவர் என்ன விரும்புகிறார் பார்த்தீங்கன்னா முதலாவது நூத்தி இருபத்தி சங்கீதத்தில் ரெண்டாவது வசன வாசிங்க உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் உங்க குடும்பத்தை பற்றி ஆண்டு சொல்றார் என் பிள்ளைகளே உன்னுடைய கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் நீ உழைக்கிற கையின் பிரயாசம் நீ வந்து நிலத்தில் உழைக்கிற விவசாயிகள் நிலத்தில் உழைக்கிறாங்க அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க ஆஃபீஸில் போய் உழைக்கிறாங்க கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறாங்க டைப்ரைட்டிங் வேலை செய்கிறாங்க எழுதுகிற வேலை செய்கிறாங்க கை இந்த கை நம்ம வேலைக்கு உதவி செய்கிறது கையின் பிரயாசம் அந்த உழைப்பினுடைய பிரயாசம் நீங்கள் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவீர்கள் பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அப்போ நீங்கள் உழைக்கிற உழைப்பினால் உண்டாகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க என்று ஆண்டு சொல்கிறார் நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீத மூன்றாவது வசனம் பிள்ளைகள் பந்தய சுற்றில ஒலிவு மர கன்றுகளை போல் இருப்பார்கள் ஒரு கணவன் புருஷன் எப்படி இருக்கணும் மனைவி எப்படி இருக்கணும் பிள்ளைகள் எப்படி இருக்கணும் இப்படி வசனத்தின்படி இருந்தால் அந்த குடும்ப ஆசிர்வாதம் சமாதானம் குட்டி மோட்சமாக அந்த குடும்பம் இருக்கும் அந்த ஆசிர்வாதத்தை தான் கத்தர் கொடுக்க விரும்புகிறார் இதுவரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ள இல்லை ஆசீர்வாதம் ஆசிர்வாதம் வரப்போகிறது உங்களுடைய குடும்பத்தையே கத்தர் ஆசிர்வதிக்க போகிறார் பிள்ளைகள் ஒலிவு மர கந்துகளை போகல இருப்பார்கள் ஒலிப மரம் இஸ்ரேல் தேசத்துல நிறைய ஒலிவு மரத்தை பார்க்கலாம் அது வந்து செழிப்பையும் அபிஷேகத்தையும் குறிக்கும் ஒலிவ மரம் வந்து சீக்கிரத்தில் சாகாது வருஷ கணக்கா இருக்கும் ரெண்டாயிரம் வருஷமா ஒலிவு மரம் இருக்குது இஸ்ரேல் தேசத்தில் இயேசுவை நாட்களில் இருந்த ஒலிவு மரம் கெட்சமெண்ணெய் தோட்டத்தில் இப்பவும் இருக்குது இப்பவும் கனி கொடுக்குது பலன் கொடுக்கறது ஏன்னால் அந்த ஒலிவமரம் மரம் முழுதுமே எண்ணெய் இருக்கும் அதனுடைய இலையில் காம்பில் தண்டில் அதனுடைய காயில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் இருக்கும் அதனால அந்த ஒலிவு மரத்துக்கு ஒரு சிறப்பு சீக்கிரம் அழுகி போகாது தான் பாருங்கள் நோவா காலத்தில் தண்ணீருக்குள்ள ஐந்து மாதங்கள் பூமியே மூடியிருந்த போது புறா போய் கவி கொண்டு வந்தது ஒலிவ இலை அது அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது அது அழுகி போகலை ஏன்னா அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய சக்தி செழிப்பாக இருக்கும் அந்த அபிஷேகம் அனாயிண்டி அப்போ உங்களுடைய பிள்ளைகள் மேலே கத்தருடைய அபிஷேகம் இருக்கணும் ஆசிர்வாதம் இருக்கணும் பிள்ளைகள் செழிப்பாக இருப்பாங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க அப்படின்னு கத்த சொல்கிறார் உங்கள் பிள்ளைகள் படிப்பில் ஆசிர்வாதமாக இருப்பாங்க கையிட்டு செய்கிறதில் ஆசீர்வாதமாக இருப்பாங்க பிள்ளைகளை நீங்கள் ஆசிர்வதிக்கணும் நீங்கள் ஆபரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன் சொல்கிறார் மூணு பேருடைய சரித்திரத்தை வாசிங்க மூணு பேருமே தங்களுடைய பிள்ளைகளை ஆசிர்வதிச்சாங்க நிறைய தகப்பன்மார்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பது இல்லை நீங்கள் தான் உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசாரியம் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பிளஸ் பண்ணணும் ஆசிர்வதிக்கணும் அதை விட்டுட்டு நான் போது பாருங்க மாடு கீழ்படியவே கீழ்படியார் தகப்பனார் அம்மாட்ட சொல்லுவார் இவன் என்னைக்கு உருப்படுவான் ஈவன் நான் பிசாசு மாதிரி அலைகிறேன் சில தாய்மாரா போது பிசாசு அப்படின்றது பிள்ளைகளை பார்த்த பிசாசு என்ன அது நாயாக தான் வளரும் அது பிசாசாக தான் இருக்கும் அது என்ன சொல்லும் பிசாசுலேருந்து வந்தது தான் பிசாசுன்னு சொல்லும் நாயிலேருந்து வந்தது தான் நாயின்னு சொல்லும் இதெல்லாம் தேவையா உங்களுக்கு அது மாதிரி திட்டவே கூடாது பிள்ளைகளை ஒரு நாளும் ஒரு ஊழியக்காரரை பிரசை பண்ணு சொன்னார் பிள்ளைகளை திட்டுறதுக்கே நாங்கள் சில காரியம் என்ன என்னடாது பிள்ளைகளை திட்டுறது கூட ஒரு காரியம் இருக்குதா பைபிளில் நிக்க பார்த்தேன் அவர் சொன்னாரு ஒலிவு மறை கன்றுகளே அப்படின்னு திட்டுன்றார் அப்படிதான் இருக்கு பிள்ளைகளை பற்றி ஒலிவு மறை கன்றுகள் அப்போ பிள்ளை கத் கத்தருடைய சுதந்திரமே அப்படின்னு திட்டின்றார் ஏன்னா அப்படி தான் இருக்கு பிள்ளைகள் கத்தரால் வருகிற சுதந்திரம் ஆண்டவர் பிள்ளைகளை பற்றி என்ன சொல்றாரு அப்படி சொல்லுங்க பிள்ளைகளை நாயே பேய கழுது நீ திட்டக்கூடாது அந்த சாபம் பலிக்கும் ஒரு தாய் தகப்பினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை பிள்ளைகளுக்கு பலிக்கும் பிள்ளைகளை பாதிக்கும் அறிந்து கொள்ளுங்க அதனால் பிள்ளைகளை பிளஸ் பண்ணணும் கீழ்படியாம இருந்தாலும் பிள்ளை ஒரு நாள் கட்சிக்கப்பட்டு சாட்சியா மாறுவான் கத்தர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லுங்க என் பிள்ளை சாட்சியாதான் என் பிள்ளைகளை கத்தரை உயர்த்துவார் என் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பார் ஒரு சந்ததி ஆசிர்வதிப்பேன்னு கத்தர் சொல்லி இருக்கிறார் வாக்கு தத்தத்தை சொல்லுங்க இன்னைக்கு என் பிள்ளை எப்படி இருக்கலாம் நாளைக்கு ரட்சிக்கப்பட்டு சாட்சியா எழும்போன்னு சொல்லுங்க இன்னைக்கு என் பிள்ளை தோல்வி அடைஞ்சிருக்கலாம் நாளைக்கு ஜெயித்த உயர்த்தப்பட்டிருப்பான் என் மகள் உயர்த்தப்பட்டிருப்பான்னு சொல்லுங்க அப்படி சொல்லணும் பிள்ளைகளை திட்டுறது வயிறது அது மாதிரி பேசக்கூடாது கவனமாக இருக்கணும் குழந்தைகளை வளர்க்கும் போது ஆலோசனை கொடுக்கணும் பெரம்பை கையாடுங்கன்னு சொல்லியிருக்குது நீதி நீதிமொழிகள்ல பெரம்பை கையாடுங்கன்னு சொல்லியிருக்குது இப்போ பிள்ளைகளை பெரம்பினால அடிக்க முடியுமா அவ்வளோதான் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க அந்த மாதிரி இருக்குது அமெரிக்காவில் தான் அது அமெரிக்காவில் குழந்தைகளை அடித்தா போலீஸ் வந்துடும் ஏன் அடித்தேன் ஏன் பிள்ளை அடிப்பேன் உனக்கு பிள்ளை வழக்கத்தில்லன்னு கொண்டு போயிடுவாங்க பெற்றோரை பிடிச்சி ஜெயிலில் வச்சுருவாங்க தெரியுமா அவங்களுக்கு நைன் ஒன் ஒன் ஸ்கூலில் பிள்ளைகள் போன உடனே எல்கேஜிலே சொல்லிக் கொடுத்துருவாங்க பிள்ளை உங்கள் அப்பா அடித்தா உங்கள் அம்மா உங்களை அடித்தா நைன் ஒன் ஒன்னுன்னு ஃபோன் பண்ணு போலீஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லி எல்கேஜி படிக்கிற பிள்ளை தாயை மறட்டோம் என்னை அடித்த போலீஸுக்கு விடுவேன் என்னை அடித்த அப்பா போலீஸுக்கு விடுவேன் அதனால் பெற்றோர் தாங்க பயந்து இருக்கணும் பிள்ளைகள் கிடையாது பெற்றோர் தான் பயந்துக்கிட்டு இருக்கணும் அப்படி ஜெயிலில் வைக்கப்பட்ட பெற்றோர் தெரியும் அது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க பிள்ளைகள் கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வந்துடும் உடனே வந்து பெற்றோர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க உனக்கு பிள்ளை வழக்கு தெரியலன்னு பிள்ளைகளை கொண்டு போயிடுவாங்க அந்த மாதிரிலாம் அங்கே பாரு வசனத்தின்படி வாழ விட மாட்டேங்கிறாங்க ஆனால் நம்ம நாட்டில் அப்படி இல்லை பிள்ளைகளை அடித்தாலும் போலீஸ் வந்தாலும் கீழ்படி அப்பா சொல்கிறாரு அம்மா சொல்கிறதுல கீழ்படின்னு தான் சொல்லுவாங்க அந்த ஊரில் போலீஸ் வந்தால் இவ்வளோ பெற்றோர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க ஆனால் ஆண்டோர் சொல்கிறாரு பிள்ளைகளை சிட்சித்து வளர்க்கணும் அதுக்காக கம்பு வச்சு அடிக்கணும்னு சொல்லலை இப்போ கம்பெல்லாம் வச்சு அடிக்க முடியாது ஸ்கூல்லேயே அடிக்க முடியல அடித்தா டீச்சர் அவ்வளோதான் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க கிராமமே வந்து நிற்குது ஒரு காலத்தில் நாங்கள் படித்த காலத்தில் இந்த ஸ்கூலில் அந்த எங்க காலத்தில் அப்பா அம்மா வந்தா கண்ணை ஒன்றை தவிர எல்லாத்தையும் உரிச்சிருங்கன்னு டீச்சர் கேட்டிருக்கீங்களா அடிங்க என்ன அடித்தாலும் பெற்றோர் வந்து கேட்க மாட்டாங்க எவ்வளோ அடித்தாலும் கையெல்லாம் வீங்கினாவிட பெற்றோர் கேட்க அடித்து தான் படிக்கணும் அப்படின்னு பெற்றோர் என் பிள்ளைக்கு அடிச்சு சொல்லி கொடுங்க இப்போ அடிச்சா உடனே இந்த டீச்சர் அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு கலாட்டாக பண்ணி கேஸ் போடுறாங்க எப்படி பெற்றோர் பாருங்க பிள்ளைகள் எப்படி நல்லா வளரும் ஆண்டோ சொல்லியிருக்கிறார் சிட்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அதுக்காக எப்பவுமே அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அவசியமில்லை போதிச்சா போதும் இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க முன்னால் இருக்க மாதிரி பிள்ளைகள் கிடையாது இப்போ பிள்ளைகள் வந்து போதிக்கிறாரு நல்லா அவங்கள புகார வச்சு எதுக்கு இது என்ன காரியம் இதை ஏன் செய்யக்கூடாது இப்போ பிள்ளைகள் கேள்வி மேலே கேள்வி கேட்கும் ஏன் நான் செல்ஃபோன் பார்க்கக்கூடாது கேட்கும் அதில் பார்க்கக்கூடாது ஏன் பார்க்கக்கூடாது நம்ம காலத்தில் பார்க்கக்கூடாதுன்னு நான் சரியப்பான்னு போயிருக்கோம் இப்போ இல்லை ஏன் பார்க்கக்கூடாதுன்னு கேள்வி கேட்கும் நீங்கள் சரியாக பதில் சொல்ல தெரியணும் அப்போ விசேஷத்தை ஞானம் உங்களுக்கு இருந்தால் தான் இந்த காலத்து பிள்ளைகளை வளர்க்க முடியும் அதுக்கு ஆண்டு விட்டேன் செபிக்கணும் ஏன் பார்க்கக்கூடாது நம்ம ஆண்டு விடைய பிள்ளைங்க கத்தருடைய பிள்ளைகள் எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது எதை பயன்படுத்தணும் எதை பயன்படுத்தக்கூடாது நம்ம உலக மக்கள் கிடையாது நம்ம வித்தியாசமானவங்க வசனத்துலேருந்து காமிக்கணும் சொல்லி கொடுக்கணும் அப்போ பிள்ளைகள் புரிந்து கொள்ளும் அதை விட்டுட்டு நீங்கள் கை நீட்டினீங்கன்னா இதை கேட்டுக்கிற கூட அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் காயத்தை ஏற்படுத்திடக்கூடாது அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும் அதனால் பிள்ளைகள் கத்தர் கொடுக்கிற ஒரு பிளஸ்ஸிங் அந்த பிள்ளைகள் மேலே கவனம் செலுத்தணும் பிள்ளைகளை புரிந்து கொள்ளணும் எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்காது அந்த வீட்டு பிள்ளை மாதிரி இல்லை இந்த வீட்டு பிள்ளை மாதிரி நீ இல்லை அப்படி பேசவே கூடாது யார் கூட கம்பேரிசனாக பேசக்கூடாது உங்களுக்கு கொடுத்த பிள்ளை யூனிக்காக இருக்கும் அது வித்தியாசமான குழந்தை கத்தர் உங்களுக்குன்னு தந்திருக்கிறது ஸ்பெஷல் அப்படின்னு விசுவாசிக்கணும் அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி இல்லை அவனை மாதிரி நீ படிக்கலை அப்படிலாம் பேசக்கூடாது முடிஞ்சது படி அண்டவரு ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லணும் இப்போ வந்து ப்ளஸ் டூ படி பாஸ் பண்ணலாம் வாழ்க்கையே போச்சு ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ அப்புறம் எல்லாமே இப்போ வந்து டாக்டர் ஆகிற மாதிரி தான் எல்லாருமே இப்போ நீட்டுத் தேர்வு நீட் நீட்டு தேர்வில் பாஸ் பண்ணலாம் வாழவே முடியாதா ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணலைன்னா செத்தாக போயிடுவாங்க வாழவே முடியாதா வாழ்க்கையே ப்ளஸ் டூவில் தான் இருக்குது யார் சொன்னது எங்கே சொல்லியிருக்கு பைபிளில் உலக மக்களை போல் நம்ம நடக்கூடாது பிள்ளைகளை உற்சாகப்படுத்தணுமே தவிர நீ நல்லபடி கத்தர் உனக்குன்னு ஒரு காரியம் வச்சிருக்காரு அது செய்யலாம் அப்படின்னு சொல்லணும் தவிர நீ பாஸ் பண்ணாட்டா அவ்வளோதான் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு படிக்காத ஆளை கூட உயர்த்த கத்தரால முடியும் அல்ல சொல்லுங்க தோல்வி அடைந்த ஆளையே பெரிய செல்வந்தனாய் மாத்த கத்தரால முடியும் கத்தரை நம்ப வைங்க பிளஸ் டூவை நம்ப வைக்காதங்க நீட்டு தேர்வுல நம்பிக்கை நம்பிக்கை வைக்க பழக்கத்தை பிள்ளைகளுக்கு உண்டாக்குங்க பயப்படுத்தி பயப்படுத்தி பிள்ளைகளை நீங்க கெடுத்து அதுக்காக பிள்ளைகளை தூங்க விடுவதில்லை சாப்பிட விடுவதில்லை ரெஸ்ட் எடுக்க விடுறது ராத்திரி பக்கம் படி படி படின்னு சொல்லி படிப்பு தான் வாழ்க்கையா படிக்கணும் அவசியம் பிள்ளைகள் ஜெயிக்கும் படிப்பாங்க அது ஒன்று தான் வாழ்க்கை கிடையாது அது அறிந்து கொள்ளணும் கத்தர் அதை விட பெரிய காரியத்தை கூட செய்ய முடியும் அதை நீங்கள் விசுவாசிக்க பழகணும் பிள்ளைகளை உற்சாகப்படுத்தணுமே தவிர பயப்படுத்தி அடிமைப்படுத்தி விடக்கூடாது எக்ஸாமை நினைச்சு பயப்படுத்தி பிள்ளைகளை வேதனைப்படுத்தக்கூடாது உன்னால் முடிஞ்ச அளவு படி ஏசு உனக்கு ஜெயம் தருவார் நாங்கள் அப்பா ஜெபிக்கிறேன் அம்மா ஜெபிக்கிறேன் சும்மா டென்ஷன் ஆகாத ஒவ்வொன்று ஃப்ரீயாக அப்படி உற்சாகப்படுத்துங்க ப்ளஸ் டூல நீ மார்க் எடுக்காட்டா அவ்வளவுதான் என்ன அவ்வளவுதான் இப்படி பிள்ளைகளை பயப்படுத்தி பிள்ளைகளை வேதனைப்படுத்துறதே பெற்றோர் தான் இப்படி ஆண்டவர் சொன்னாரா தயவு செய்து இந்த உலக மக்களை போல நடக்காதங்க வசனத்துக்கு திரும்புங்க ஆண்டவுடைய சிந்தை நமக்குள்ள வரட்டும் அல்ல சொல்லுங்க அல்ல சொல்லுங்க ஏதோ ஒரு பெரிய திட்டம் அப்படி சொல்லுங்க பிள்ளைகள் முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு மார்க் எடுக்கல ஒன்னால் அவமானம் அதெல்லாம் பேசாதங்க அதனால் என்ன அவமானம் தோத்தா அடுத்த முறை எழுதி வெற்றி பெற போகிறது பிள்ளைகள் இது இல்லைன்னா இன்னொரு படிப்பு படித்து மேலே போகிறது அதுக்குன்னு தேவன் வச்சுக்க திட்டம் இருக்குது அதை சொல்லி உற்சாகப்படுத்துறது விட்டுட்டு குறை சொல்லி மார்க்கு மார்க்கு மார்க்குன்னு பிள்ளைகளை வேதனைப்படுத்திடக்கூடாது அப்போ பிள்ளைகள் வந்து கத்துறவங்களுக்கு தந்திருக்கிற ஒரு ஆசிர்வாதம் அவங்க எப்படி நடத்தணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியணும் அதுக்கு செபிக்கணும் ஆண்டவரே வரை அந்த ஞானம் தாங்க என் பிள்ளைகளை வழி நடத்தக்கூடிய ஞானம் தாங்கன்னு பெற்றோர் கேட்கணும் என் பிள்ளைகள்கிட்ட எப்படி நடக்கணும் என்ன பேசணும் என்ன சொல்லணும் எனக்கு ஞானம் கொடுத்து வழி நடத்துங்கன்னு கேட்கணும் என்ன பிள்ளைகள் பெரிய ஆசீர்வாதம் பெற்றோருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு தொடரும் எனக்கு ஒரு சகோதரரை தெரியும் ஆஃபீஸில் வேலை செய்கிறார் காலையில் ஏழு மணிக்கு ஆஃபீஸ் போயிடணும் அவர்ட கேட்டேன் நீங்கள் ஆள் ஏழு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் ஆறு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவீங்க ஆமாம் பிரதர்னார் அப்போ தான் ஜோ பண்ணுவீங்க நான் நாலு மணிக்கு எழும்பி ஒரு மணி நேரமாவது ஜெபிச்சுட்டு தான் நான் வேலைக்கு புறப்படுவேன் என்று சொன்னார் அதிகாலையில் ஒரு மணி நேரம் ஜெபிச்சிட்டு அவ்வளோதான் நான் இல்லை மூணு மணிக்கு வேலை முடிச்சுட்டு வந்துடுவேன் சாயங்காலம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் என் தோட்டத்தில் போய் ஒரு மணி நேரம் நான் ஜோ பண்ணுவேன் தினம் ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சிருவேன் தகப்பனார் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற சொன்னார் பாருங்கள் அவருடைய பிள்ளைகள் அவருடைய சந்ததியை பார்த்த ரெண்டு பிள்ளைகள் இன்னொரு ரிட்டையர்ட் ஆயிட்டார் இப்போ ஃபேக்ட்ரி அந்த வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி இன்னொரு பட்டணத்தில் இருக்காங்க நான் போன போது அவங்க வீட்டுக்கு போனேன் அப்போ சொன்னாங்க பிரதர் என் பிள்ளைகளை ஆசிர்வதித்திருக்கிறார் ரெண்டு என் பிள்ளைங்க நல்ல ஆண்டோருக்குள்ளே இருக்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க அபிஷேகம் பெற்றிருக்காங்க ரெண்டு பேரும் நல்ல பிஸ்னஸ் செய்து உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க பார்த்தேன் வீடு பார்த்தா அரண்மனை மாதிரி பெரிய வீடு நல்ல வசதி பிள்ளைகள் ரெண்டு பேரும் நல்ல ஹை லெவலில் இருக்கிறாங்க ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என் பிள்ளைகளெல்லாம் சர்ச்சுக்கு போவாங்க ஊழிய செய்வாங்க இந்த தாப்பனார் அவ்வளோ சந்தோ அதுதான் ஆசீர்வாதம் என் பிள்ளைகள் ரெண்டு பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க அபிஷேகம் பெற்றிருக்காங்க கத்தர் உயர்த்தி இருக்கிறாரு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எந்த வேலைக்கு போக மாட்டாங்க சர்ச்சுக்கு போவாங்க அங்கே போய் சர்ச் ஊழியங்களில் பங்கு பெறுவாங்க சுவிசேஷ அருவிக்க போவாங்க ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறாங்க இதுதான் ஆசீர்வாதம் என் பிள்ளை அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறான் செய்யட்டும் அங்கே போய் என்ன செய்கிறான் ஊழியும் செய்கிறாரான்னு கேளுங்க அங்கே போய் ஊழியம் செய்கிறான்னா சந்தோஷம் கத்தருக்கு ஊழியம் செய்கிறான் ஆண்டோரை மகிமைப்படுத்துகிறான் சொன்னால் சந்தோஷம் சர்ச்சுக்கே போக மாட்டேங்கிறான் அது என்ன ஆசீர்வாதம் சர்ச்சுக்கே போகாமல் அமெரிக்கா போய் என்ன பிரயோஜனம் பருவத்துக்கு போக முடியுமா சர்ச்சுக்கு போகாமல் போக முடியாது அதனால் பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் கத்தருக்கு பயந்துருக்காங்க கத்தர் ஆசிர்வதிக்கிறார் இது ஆசீர்வாதம் அல்லையோ சொல்லுங்க உங்க பிள்ளைகள் ஒளிவுமறை செ கன்றுகளை போல இருப்பாங்க எங்களுக்கு பிள்ளைகளே இல்லையே அப்புறம் எங்கே ஒளிவுமர கன்றுகள் நினைக்கிறீங்களா இன்றைக்கு ஆசீர்வதிக்கப் போகிறார் இந்த வருஷம் ஒரு குழந்தையை தர போகிறான் உன்டைய சந்திதியை பெருக பண்ண போகிறார் அந்த ஆசிர்வாதம் மாதிரி அதுக்கு தான் இன்னைக்கு ஜிபிக்கப் போகிறோம் ஆறாவது அவரு வாசிங்க நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் பிள்ளைகளையும் இஸ்ரேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் பிள்ளைகளின் பிள்ளைகள் சந்ததி ஆசீர்வாதம் உன் பிள்ளைகள் மாத்திரம் அல்ல பிள்ளைகளின் பிள்ளைகள் அன்னைக்கு ஒரு தகப்பன் அன்னைக்கு ஒரு பெற்றோர் என்ன சந்திச்சாங்க என் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிட்டு ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லை பெரிய பாரம் அந்த பெற்றோருடைய துக்கம் அது உண்மையான ஒரு பாரம் வேதனை என் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இல்லையே சந்தேரி ஆசிர்வார் ரெண்டு பேரும் எடுத்துக்கா பண்ணி ரெண்டு பேருக்கு ஆண்டூர் குழந்தை தருவார் நீங்கள் பயப்படாருங்க ஆண்டூர் வாக்கு கொடுத்த அந்த வசனம் பாருங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பான்னு சொல்லியிருக்கார்ல ஜோமானுவான்னு ஜெபிச்சு அனுப்பி அப்புறம் சில மாதங்கள் கழித்து சொன்னாங்க ரெண்டு பேருக்குமே கத்தர் கற்பத்தின் ஆசீர்வம் தந்துட்டார் ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாங்க அவரால் முடியும் அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வன் உன்னுடைய பிள்ளைகள் உன்னுடைய மகள் உன்னுடைய மகனுடைய குடும்பம் உன்னுடைய மருமகள் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களா நீங்க ஜெபிக்கும்போது அந்த ஆசிர்வாதம் உண்டாகும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆண்டு சொல்லுகிறார் இந்த வருஷம் அந்த ஆசிர்வாதம் உண்டாகும் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் உங்கள் பிள்ளைகள் பந்து சுற்றில் ஒலிபமர கந்துகளை போல் இருப்பாங்க ஒரு பிள்ளையில் பிள்ளைகள் அதனால் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அரசாங்கம் சொல்கிறது ஒரு பிள்ளை தான் நினைக்காருங்க கத்தை ரெண்டு மூணு தருவது நீங்கள் வளர்த்து ஆளாக்குவது தேவனுக்கு சந்தோஷம் ஒரு பிள்ளை நீங்கள் கத்தருக்கு கொடுக்கலாம் ஒரு பிள்ளை உங்களுக்கு ஆதரவாக வைக்கலாம் இதெல்லாம் வந்து நீங்கள் உலகம் சொல்லதை கேட்காதபடி வசனம் சொல்றதை கேட்டு நடக்க ஆரம்பிங்க உங்களுடைய பிள்ளைகள் ரெண்டு இருந்தாலும் மூணு இருந்தாலும் அஞ்சு இருந்தாலும் ஆண்டவருக்கு சந்தோஷம் கத்தர் அத்தனை பேரையும் ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளர் என்பதை விளங்கி கொள்ளுங்கள் இது ஆண்டவர் கொடுத்த வாக்கு ஒரு சந்ததியை நான் ஆசிர்வதிப்பேன் அதனால் பிள்ளைகளின் பிள்ளைகளை கூட நீங்கள் காண்பீங்க அதுக்கு நீங்கள் ஜெபிக்கணும் இன்னைக்கு ஒரு நிமிட கண்களை முடியாண்டவர் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நான் நடப்பேன் இனி இஷ்டப்படி நடக்க மாட்டேன் மனப்போக்கில் நடக்க மாட்டேன் தெய்வ பயத்தோடு உம்முடைய வசனத்தின்படி வாழ்ப்பு கொடுக்கிறேன் உம்முடைய வழிகளில் நடக்க அர்ப்பணிக்கிறேன் என் வருமானத்தை ஆசீர்வதியும் கடன் பிரச்சனையை மாற்றும் வறுமையை மாற்றும் செழிப்பை தாரும் என் மனைவி ஆசிர்வதியும் பிள்ளைகளை ஆசீர்வதியும் எங்கள் பெற்றோரை ஆசீர்வதியும் என் பேரப்பிள்ளைகளை ஆசீர்வதி நாங்கள் குடும்பமாய் மகிழ்ந்து குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை வாழ் ஆசிர்வதியும் அந்த ஆசிர்வாதம் இந்த நாடில் எங்கள் வாழ்க்கையில் உண்டாகணும் குடும்பத்தில் உண்டாகணும் ஜெபிங்க ஜெபிங்க அப்படியே சொல்லி ஜெபிங்க தகப்பனே யார் யார் கத்தருக்கு பயந்து முடி வழிகளில் நடக்க தங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ இந்த மகனுக்காக இந்த மகளுக்காக இந்த சிறு பிள்ளைகளுக்காக இந்த பெற்றோருக்காக இந்த குடும்பத்துக்காக செபிக்கிறேன் நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே இந்த வீட்டுக்குள்ளே வந்த இந்த முழு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்ற ஆசிர்வாதம் உண்டாகட்டும் இந்த வருஷத்தில் குழந்தை செல்வத்தை அருளி ஆசிர்வதித்து பிள்ளைகளை படிப்பில் ஆசிர்வதியும் நீர் விரும்புகிறபடி படிக்க நீர் எதிர்பார்க்கிறபடியோடைய வாழ்க்கை அமைய ஆசிர்வதியும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை சமாதான சந்தோஷமும் செழிப்பும் ஆரோக்கியமும் நன்மையும் உண்டாக இருக்கட்டும் இன்று முதல் இயேசுவின் வாழ்க்கையில மாற்றம் ஜெப ஆவி ஊற்றப்படட்டும் குடும்பமாய் ஜெபிக்க தூண்டி அருளும் குடும்பமாய் வேதத்தை தியானிக்க கிருபை தாரும் குடும்பமாய் ஆவிக்குரிய அனுபவத்திலே வளர உதவி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் நீ சொன்ன இந்த வசனத்தின் ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு பலிக்கட்டும் இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே நிகழ்ச்சியை பார்த்து ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் நீங்கள் பெற்று கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள் தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன்